அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மல்லூர் சித்தரின் ஆத்மா வணக்கங்கள். தினம் தினம் ஒரு தியானம் என்ற தலைப்பிலே தினசரி ஒரு மந்திர வார்த்தையை நாம் தியானம் செய்வோம். இன்று ஜனவரி ஒன்றாம் தேதி. இன்றைய மந்திர வார்த்தை இறைவன். இறைவன் என்ற வார்த்தையை இன்று நமது அன்றாட வேலைகளுக்கு நடுவே ஒரு தியானமாக நாம் எடுத்துக்கொள்ளுவோம். இறைவன் என்ற வார்த்தையை நாம் திரும்ப திரும்ப தியானம் செய்வோம். இதற்கு நமக்கு உபயோகமாக ஒரு ஆன்மீக அமுத துளிகளை பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவற்றை பார்ப்போமா? இறைவனுக்கு அருவமும் உண்மை, அதுபோல் உருவமும் உண்மை. இதை நினைவில் வைத்திரு. ஆனால் உனக்கு எதில் நம்பிக்கையோ அதை பிடித்துக்கொள் என்று பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் நமக்கு அறிவுரை கூறுகிறார். இதேபோல கந்தர் அனுபூதியிலே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று கந்தர் அனுபூதியும் நமக்கு இறைவன் என்ற தலைப்பிலே ஒரு மந்திர வார்த்தையை சொல்லியுள்ளது. இன்று நமது வாழ்க்கையிலே இந்த மந்திர வார்த்தைகளை பயன்படுத்தி நம் வாழ்க்கையை நல்ல வெற்றியான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வோம். நாளைய மந்திர வார்த்தை பாடுபடு என்ற மந்திர வார்த்தை. அன்பு நண்பர்களே, உங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். இன்றைய வெற்றி நாளை சரித்திரமாகும். அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரிடமும் நல்ல கருத்துக்களை பதிவிட்டேன் என்ற நம்பிக்கையில் உங்களுக்கு ஆத்ம வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.